அனைவருக்கும் அத்வைதம் ஆலய பவனியின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம சேனலில் கோயில்களை பற்றி பரிகாரத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடியோ பக்கம் போட்டிருக்கிறோம். எல்லா வீடியோலையுமே நான் முகத்தை காட்டாமல் வாய்ஸ் ஓவர் கொடுத்து மட்டும்தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம முகத்தை காட்டுறது முக்கியம் இல்லை, நம்ம அதை என்ன சொல்ல வர்றோமோ அந்த விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சால் சரி அப்படிங்கிறதுனால முகத்தை காட்டாமல் தான் இது வரைக்கும் வீடியோ போட்டுட்ருந்தேன். ஆனால் இப்போ வந்து நாலு நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு, அதை வச்சு பார்க்குற போது நம்ம வீடியோவில் வந்து முகத்தை காமிச்சா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டு என்னோடய முகம் மற்றவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அதை போட்டிருக்கிறேன் இந்த வீடியோவை. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாலு நாளைக்கு முன்னாடி சனி ஞாயிறு எப்போவுமே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அன்றைக்கி கூட்டம் ரொம்ப லீவ், ஸ்கூல் லீவ் டைமாக இருக்கிறனால கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ வந்து ஒரு அம்மா ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு ஏழு வயசு பொண்ணு ஒன்று, நாலு வயசு பையனையும் கூட்டிகிட்டு அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அந்த நந்திக்கு விளக்கு போட்டு லிஸ்ட்டு கையில் வச்சுருந்தாங்க. அது வந்து நம்ம சேனலில் போட்ட வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அதாவது இருபத்தோரு பாயிண்ட்ஸ் போட்டிருப்பேன். கோயிலுக்கு போனோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணணுங்கிறதுக்காக அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோடைய ஸ்க்ரீன்ஷாட், அந்த இருபத்தொரு பாயிண்டோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுட்டு நந்திக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் அஸ்வமேத பிரகாரம் போகணும்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிட்டு என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி அஸ்வமேத பிரகாரம் எப்படி போகணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து அந்த கூட்டத்தெல்லாம், அங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தனால அந்த கூட்டத்தை எல்லாம் கொஞ்சம் லைனெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு அவங்க லைனில் நிற்கிறவங்க கிட்ட சில டீட்டெ சந்தேகத்துக்கெல்லாம் விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ இவங்க வந்து கேட்டோடனேயுமே டிக்கெட் எடுத்துட்டிங்களான்னு கேட்டேன். இன்னும் டிக்கெட் எடுக்கலைங்க, அஸ்வமேத பிரகாரம் சுற்றிட்டு வந்து தான் டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்படியே அந்த மாதிரி அவங்க போய் அஸ்வமேத பிரகாரமெல்லாம் சுற்றிட்டு வந்து டிக்கெட் எடுத்ததுன்னா செகண்ட் பேட்சில் தான் உட்கார முடியும், ரொம்ப டைம் ஆயிரும். அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்தாங்க. சரி, நான் வந்து ஒரு பா ரெண்டு பார்ட்டி வர்றேன்னு சொன்னதுனால அவங்களுக்காக டிக்கெட் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அவங்க வரதுக்கு லேட்டாக அவங்கள செகண்ட் பேட்சில் தான் உட்கார வைக்க முடிய சூழ்நிலை இருந்ததுனால இவங்களை அஸ்வமேத பிரகாரம் சுற்றிட்டு வர சொல்லி பரிகாரம் பண்ணுற இடத்துல லைனில் நிற்க சொல்லி ரெண்டு டிக்கெட்டே அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு கூட இருந்து எல்லாம் பரிகாரமெல்லாம் முடித்து அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பேட்சுக்கு அவங்க வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு டிக்கெட் எடுத்து அப்போ அவங்களையும் இது பண்ணிவிட்டு அனுப்பிச்சி விட்ருந்தேன். இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வீடியோ பார்த்துட்டோ அல்லது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க, பண்ணாமல் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு இருந்தால் நம்ம முகம் தெரிஞ்சதுன்னா அங்கே கோயிலுக்கு வந்தாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நாம் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காகவே வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அங்கே வந்தீங்கன்னா சனி ஞாயிறு பெரும்பாலும் நான் அங்கே இருக்கிறதுனால இந்த வீடியோவிலேயே செல் நம்பர் கொடுத்துருக்குறேன். வந்ததுன்னா கால் பண்ணுங்கள். சனி ஞாயிறு எப்போ வந்தீங்கனாலும் இங்கே இருக்கிறீங்களான்னு கால் பண்ணுங்கள். ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா நான் கூட இருந்து நான் பண்ணி கொடுக்குறேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து என்னை நேரில் பார்த்து சந்தித்து அறிமுகப்படுத்திக்கிட்டிங்கனாலும் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அந்த ஹெல்ப்பை நான் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கேன், பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ போட்டு பார்த்துருக்கிறேன், பார்த்துக்குங்க.
அது இல்லாமல் வந்து இந்த வீடியோ வந்து முதல் முதல்ல இந்த நம்ம சேனலில் ச பார்க்குறவங்க இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கெல்லாம் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த கோயிலுக்கு வந்து எப்படி பண்ணுறது என்னங்கிற ஒரு முழுசான ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை பார்த்து வீடியோ பாருங்கள். வீடியோ போல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன அனுபவத்தை பற்றி கண்டிப்பாக நம்ம சேனலில் எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்ட்லாம் கண்டிப்பாக தெரிவிச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வர்றப்போ பஞ்சகவ்ய விளக்கு எப்போவுமே என் கையில் வச்சுருப்பேன். நீங்கள் விளக்கு கொண்டு வராமல் விட்டுருந்தீங்கன்னாவோ அல்லது அங்கே வாங்குறதுக்கு விருப்பப்படலைனாலோ ஒம்பது விளக்குகள் இருக்கிற ஒரு பாக்ஸு, ஒம்பது வகை பஞ்சகவ்ய விளக்கு இருக்கும். அதில் ரெண்டு நெய் பாக்கெட்டு, திரி, தீப்பெட்டி எல்லாமே ஒரு பாக்ஸில் இருக்கும். வந்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வேணுனாலும் நான் அந்த பாக்ஸை வாங்கி நீங்கள் அங்கெல்லாம் தீபம் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.